நம்ம ஐயா வீட்டில் டிச்சு அடைச்சி வச்சுருந்தாங்க, அள்ளி போட்டு போயிடலாம். ஐயோ ஐயாடா, டே ஐயாடா.
ஏண்டா உங்களை எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வந்திருக்கீங்க? பெருக்கா நோண்டி போட்டு டீச்சர் அடைச்சு கிடக்குது, உங்களுக்கு பொழுதுனையும் கூப்பிட்டுட்டு இருப்பாங்களா?
ஐயா எல்லாம் சுத்தமாக அள்ளி போட்டுறேங்க ஐயா, ஒன்றும் இல்லையா. வாடா தம்பி, போய் அள்ளி போட்டுறேன் எல்லாத்தையும். டேய் தம்பி, கொஞ்சம் குடிக்க தண்ணி வேண்டி வரியாடா?
அக்கா கொஞ்சம் குடிக்க தண்ணி மட்டும் கொடுங்கக்கா.
தண்ணி அப்பா, அதை எடுத்துட்டு வரேன்ப்பா.
ஏய் இரு, எங்க போற?
இந்த தண்ணி கேட்டாங்க, குடுக்கறதுக்கு போறேன்.
அவனுங்களுக்கு போய் இதுல கொண்டு போயிட்டு இருக்க, இரு வரேன். இதுல புடிச்சு கொடு போ.
சரிங்க, இந்தாப்பா.
என்னடா இது கக்கூஸ்குள்ள ஒரு டப்பா கொண்டாந்து கொடுத்துருக்குற? சி என்னடா து. டேய் எந்திரா, வாடா மொத.
ஏய் என்ன எல்லாம் சுத்தம் பண்ணிட்டீங்களாடா?
உங்க ரோட்ல இருக்கிற சாக்கடையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். மொதல் உங்க மனசுக்குள்ள இருக்கிற சாக்கடையை சுத்தம் பண்ணுங்க.
என்னது?
பண்ணுங்க வாடா மொத.
ஏங்க, அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தானே, அவங்க மனசை ஏங்க கஷ்டப்படுத்துறீங்க?
ஏய் நீ முன்ன உள்ள போடி.
இவனுங்க சுத்தபத்தத்தை பார்க்குறானுங்களே, இது நாம பார்த்தோம்னா நாடு நாறி போயிடும். எங்க புரிய போகுது? இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது. சி.